ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு ரெசிபி வந்து பட்டாணி சாதம். இப்போ வந்து இந்த பட்டாணி சாதத்தை தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் வந்து அரிசியை வந்து நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அதை மாதிரி பட்டாணி கடலை எடுத்துக்கிறேன். தேசிக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் வந்து எடுத்துக்கிறேன். நட்சத்திரப்பூ, பெருஞ்சீரகம், மிளகு, பிரியாணியில் தேவையான அளவு பச்சை மிளகா வந்து ரெண்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீட்டு கீறி எடுத்துக்கிறேன். புதினா இலை, கொத்தமல்லி இலை, தேங்காய் எண்ணெய், நெய். இப்போ வந்து நாங்கள் பட்டாணி சாதத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து இதை எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி பார்ப்போம். பட்டாணி சாதத்தை தயாரிக்கிறதுக்கு இப்படி சட்டி ஒன்று எடுத்து வச்சுக்கொள்வோம். இந்த சட்டி சூடாகி கொண்டு வர டைமில் வந்து நாங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ வந்து எண்ணெய் சூடாகி வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் நட்சத்திரப்பூ, பிரியாணியில் பெருஞ்சீரகம், மிளகு இதை சேர்த்துக்கொள்வோம். இதை சேர்த்து நல்லா வதக்கிக் கொள்வோம். வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பச்சை வாசமெல்லாம் போயிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கொத்தமல்லியில சேர்த்துக்கொள்வோம். அதோடு சேர்த்து புதினா இலையை சேர்த்துக்கொள்வோம். இதை சேர்த்து இதில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கொள்வோம். இப்போ வந்து கொத்தமல்லியில் புதினா இலையில் பச்சை வாசம்லாம் போயிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சமாக வதக்கிக்கொள்வோம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் பட்டாணி கடலையை சேர்த்துக்கொள்வோம். கடலை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம் வெங்காயத்தோட. இப்போ இந்த பட்டாணி கடலை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தேசிக்காயை சேர்த்துக்கொள்வோம். இது வந்து நான் புளிப்புக்காண்டி சேர்க்குறேன், தக்காளி பழம் சேர்க்காதபடியே சேர்க்குறேன். இப்போ பட்டாணி சாதத்துக்கு தேவையான பட்டாணி வந்து ரெடி ஆகிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கழுவி ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கொள்வோம். அரிசியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா பட்டாணியோட நல்லா கலந்து விடுங்க. அரிசியை கலந்து நான் இந்த கப்பால் ஒரு கப் அரிசி எடுத்திருந்தேன். அதே கப்பால் வந்து நீங்கள் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க.
தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை மீடியத்தில் வச்சு ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். இப்போ இந்த பட்டாணி சாதம் வந்து அவிஞ்சு வரட்டும். இப்போ இது கொதிச்சு கொண்டு வர டைமில் வந்து நாங்கள் உப்பை போட்டுட்டு இதை மறுபடியும் நாங்கள் மூடி வச்சுக்கொள்வோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தயாரித்த பட்டாணி சாதம் வந்து ரெடியாக இருக்குது. இந்த டைமில் வந்து நாங்கள் இதுக்கு மேலால் கொத்தமல்லியில் கொஞ்சம் தூக்கிக்கொள்வோம். வாசத்துக்காக நெய் கொஞ்சம் விட்டுக்கொள்வோம். நெய்யை விட்டு நாங்கள் மூடி வச்சுக்கொள்வோம். அப்போ தான் நெய்யில் வாசம் டேஸ்ட் எல்லாம் வந்து சாதத்தில் இறங்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நாங்கள் தயாரித்த பட்டாணி சாதம் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. அரிசியோட ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக ரெடியாக இருக்குது. உங்களுக்கு இந்த பட்டாணி சாதம் ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan யூடியூப் சேனலை உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இது வரைக்கும் என் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை தந்து கொண்டிருங்க. புதிதாக என் சேனலுக்கு யாராவது நண்பர்கள் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபி வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.